ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக இரண்டு சாமுவேல் இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் முதலாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
தாவீதின் நாட்களில் மூன்று வருஷம் ஓயாத பஞ்சம் உண்டாயிருந்தது. அப்பொழுது தாவீது கர்த்தருடைய சமூகத்தில் விசாரித்தான். கர்த்தர் கிபியோனியரை கொன்று போட்ட சவுலுக்காகவும் இரத்தப்பிரியரான அவன் வீட்டாருக்காகவும் இது உண்டாயிற்று என்றார்.
தாவீது இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக இருந்து கர்த்தருக்கு பயந்து அரசாட்சி செய்து கொண்டிருந்தான். திடீரென ஒரு முறை தேசத்தில் பஞ்சம் உண்டானது. மூன்று வருஷம் தொடர்ந்து அந்த பஞ்சம் நீடித்து கொண்டிருந்தது. ஆரம்பத்தில் தாவீது இது காலநிலை மாற்றத்தினால் வந்திருக்கலாம் என்று ஒருவேளை நினைத்திருக்க கூடும். ஆனால் மூன்றாவது வருஷமும் பஞ்சம் நீடித்த போது இதில் ஏதோ ஒரு காரியம் மறைந்திருக்கின்றது என்பதை தாவீது உணர்ந்து கொண்டார். ஆகவே அவர் கர்த்தரிடத்தில் அதை குறித்து விசாரித்தார். அப்பொழுது ஆண்டவர், சவுல் ராஜாவாய் இருந்த நாட்களில் அநேகம் கிபியோனியரை கொன்று போட்டதினால் இந்த பஞ்சம் வந்தது என்று தாவீதுக்கு சொன்னார். வேதத்தில் எங்கேயும் இப்படி ஒரு சம்பவம் நடந்ததாக குறிப்பிடப்படவில்லை. ஆனால் இந்த காரியம் கர்த்தருடைய மனதில் இருந்தது. ஒன்றை கவனிக்க வேண்டும், நம்முடைய வாழ்க்கையில் நடைபெறுகின்ற தவறு நம்முடைய காலத்திற்கு பிறகும் பாதிப்பை உண்டாக்கும். நாம் அதை மறந்திருக்கலாம். ஒருவேளை நடந்த தவறுக்கு எந்த ஆதாரமும் இல்லாமல் போகலாம். ஆனால் கர்த்தருடைய தண்டனையிலிருந்து யாரும் தப்புவித்து விட முடியாது. தேவன் எல்லாவற்றையும் தம்முடைய மனதில் வைத்திருக்கிறார். இந்த தவறை செய்தது சவுல் ராஜா. ஆனால் அவனுடைய வீட்டாரும் இரத்த பிரியர்கள் என்று தேவன் குறிப்பிடுகின்ற அளவுக்கு சவுல் செய்த தவறு அவனுடைய முழு குடும்பத்தையும் பாதித்தது. சில நேரங்களில் நாம் செய்கின்ற தவறுக்கு அந்த நேரத்தில் எந்த பக்க விளைவும் உண்டாகாமல் இருக்கலாம். ஆனால் தேவன் எல்லாவற்றையும் கணக்கில் வைத்திருக்கின்றவர். தேவன் இந்த காரியத்தை ஏன் இவ்வளவு கண்ணியத்துக்குரியதாக எடுத்துக்கொண்டார் என்றால், தாவீது வாழ்ந்த காலத்துக்கும் நானூறு வருஷங்களுக்கும் முன்னதாக இந்த கிபியோனியர் என்கிற இனத்தாரோடு யோசுவாவும் இஸ்ரவேலின் மூப்பர்களும் சமாதானம் பண்ணி அவர்களை உயிரோடு காப்பாற்றும் உடன்படிக்கையை பண்ணியிருந்தார்கள். ஆகவே அவர்கள் அழிக்க முடியாத ஒரு இனமாக மாறியிருந்தார்கள். அதை குறித்து தேவன் ஒரு பிரமாணத்தையும் வகுத்திருந்தார். ஜனங்களுக்கு நல்லது செய்வதாக நினைத்து கொண்டு சவுல் செய்த இந்த காரியம் பாவமாக இருந்தது. சில நேரங்களில் சூழ்நிலையின் நிமித்தமோ வைராக்கியத்தின் நிமித்தமாகவோ நாம் செய்யக்கூடிய சில பாவங்கள் நம்முடைய காலங்களை கடந்தும் நம்முடைய குடும்பத்தினரை கூட பாதிக்கும் என்பதை இந்த சம்பவத்திலிருந்து நாம் புரிந்து கொள்ளுகிறோம். ஆகவே நாம் செய்கின்ற எந்த காரியத்திலும் மிகவும் ஜாக்கிரதையாயிருப்போம். பாவமும் இரத்தப்பழியும் நம்மேல் சுமராதபடிக்கு வேத வசனத்தை கருத்தாய் கை கொண்டு வாழ்வோம். நாமும் நம்முடைய குடும்பமும் சமாதானத்தோடு வாழ்ந்திருப்போம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நாங்கள் செய்கின்ற காரியங்களை குறித்து மிகவும் ஜாக்கிரதையாகவும் எச்சரிக்கையோடும் இருக்க வேண்டும் என்பதை நீர் எங்களுக்கு உணர்த்தி இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். பாவங்களையும் தவறுகளையும் மனுஷன் மறந்தாலும் நீர் மறப்பதில்லை என்பதை இந்த வசனம் எங்களுக்கு நினைவுபடுத்துகிறதற்காக ஸ்தோத்திரம். எங்கள் தவறுகள் ஏதாகிலும் மன்னிக்கப்படாமல் இருக்குமானால் இந்த காலை வேளையில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். தயகூர்ந்து எங்களை மன்னித்து இரத்தப்பழிகளுக்கு நீங்கலாக்கி நடத்தும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.